Hello guys, welcome back to our channel. நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட ரசிகர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வச்சிருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா நடிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக இருந்த படம் தான் Vaadivaasal. அந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபீஷியலாக ட்ராப் ஆகியிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் one of the most trustable சோர்ஸான cine insider பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம Vaadivaasal படத்தை டைரக்ட் பண்ணலான்னு இருந்தால் வெற்றிமாறன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அடுத்தது நான் சூர்யா வச்சு Vaadivaasal படம் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நம்ம Vaadivaasal படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருந்தால் நம்ம கலைப்புலி எஸ் தான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, Vaadivaasal படத்தோட படப்பிடிப்பு இந்த வருஷம் ஜூலை மாதத்துலேருந்து அஃபீஷியலாக ஸ்டார்ட் ஆயிருந்தா சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ Vaadivaasal படம் பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ட்ராப் ஆகியிருக்கு. ஸோ கைஸ், கூடிய சீக்கிரம் நம்ம வாடிவாசலில் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருந்தால் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆனால் நம்ம we creation பார்த்தீங்கன்னா இதை பற்றி அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமான விஷயம் தான். நம்ம சூர்யா ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூர்யாவை வெற்றிமாறன் படத்தில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட படமாக இருந்துச்சு Vaadivaasal படம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டாங்க. எதனாலன்னு தெரில. ஒன்ஸ் எதனால ட்ராப் ஆச்சுன்னு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு வீடியோ போடுவோம். ஓகே, இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் முடிவடைகிறது. இந்த Vaadivaasal படம் ட்ராப் ஆனதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி எதுக்கு இந்த படம் ட்ராப் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.